கையில் வச்சுக்கோங்க. மற்ற ஒர்க்கு முடிச்சிருங்க, முடிச்ச
பாட்டு போட்டி
பாட்டு.
சார், பாட்டு போட்டி. சதானந்தம், சதீஷ்குமார், பிரசாந்த் குமார், குணசீலன்.
முன்னாடி முன்னாடி வயசு சொல்லுங்க.
இது வந்து இருபதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளக்கான பாட்டு போட்டி.
முன்னாடி மூணு பேரா?
நாலு பேர்
இன்னொருத்தர் யாரு? வந்துட்டாரா?
சார். இதுவும் ரெண்டு நிமிஷம் தான் டைமு, சரிங்களா? ஒரு பாட்டு பாடினாலும் நல்லா போயிடும். வாழ்த்துக்கள்.
ராகம் ஸ்ருதி எல்லாமே இருக்கணும். வார்த்தை மட்டும் தப்பாக இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆள் கூப்பிடுவாங்க, உட்காரு. நெக்ஸ்ட் யாரை கூப்பிடு?
சதானந்தம்
சதானந்தம் சார் வாங்க. சதானந்தங்க மைக் வேணும்னா இழுத்து தூக்கிங்க.
கையில்.
ஆ, அடுத்து
ரெடி சார்.
சிந்தனை விருந்தாகி ஜீவிய கனவாகி விந்தைகள் புரிந்தாய் நான் அறியாமலே. சிந்தனை விருந்தாகி ஜீவிய கனவாகி விந்தைகள் புரிந்தாய் நான் அறியாமலே. மந்திர கண்ணாலே தந்திர வலை வீசும் சுந்தர வடிவே உன் துணை காணவா. மந்திர கண்ணாலே தந்திர வலை வீசும் சுந்தர வடிவே உன் துணை காணவா. இந்திரவில் நீயே சந்திர ஒளி நீயே, இந்திரவில் நீயே சந்திர ஒளி நீயே, இடிலா உனையே என் மனம் நாடுதே, இடிலா உனையே என் மனம் நாடுதே. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவே, மாயமெல்லாம் நான் அறியேனே வா வா ஓடி வா. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவே.
அருமை அருமை அருமை. கானா பாட்டு கூட பாடலாம். எடுத்து கையில்.
Ready sir, start.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, உன் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, உன் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. உன் ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, உன் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாமே தூசு தும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, உன் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. உன் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஆக்காட்டி விரல புடிச்சி ஆக்காங்கா சொல்லி கொடுத்த, அன்னாடு கூல குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்த, களை வெட்டு நடவு நட்டு சி அங்க இங்க கடனை பட்டு.
பரவாயில்ல, கண்டினியூ பண்ணுங்க. ஃபீல் பண்ணாதீங்க,
ஆக்கா ஆக்காட்டி விரல புடிச்சி ஆக்காங்கா சொல்லி கொடுத்த, அன்னாடு கூல குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்த, களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த, சிறுவாடு சேர்த்து வச்சு சிலை கொண்டு வாங்கி கொடுத்த, கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்ப அம்மா. கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்ப, காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன், என் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வைப்பேன், தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்ச, உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, உன் ஆலடி மண்ணுக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
குடிகார அப்பனுக்கு அடிமாடா வாக்குப்பட்ட கோபுரமான உசுர கொடுமைய தாங்கிக்கிட்ட. அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனைப்பட்டு அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கு தாங்கி புட்ட. பட்ட துன்பம் போதும் நான் பாதியில உசுர விட்ட அம்மா. பட்ட துன்பம் போதும் நான் பாதியில உசுர விட்டேன். பட்ட துட்டு கட்டின உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்ட. ஆறாறு சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்டேன். பறி கொடுத்த சுமந்து என்ன குடமுடிக்க வச்சு புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கே பாவி மவ சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கே பாவி மவ சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
சார் அடுத்தது பிரசாந்த் குமார். சார் ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே தான் பாடணும். முடிஞ்ச அளவுக்கு முடிச்சிருங்க. சார் வந்து ரொம்ப நேரம் பாடிட்டாரு. சரி
ஹலோ.
சரி, முடிஞ்ச அளவுக்கு பாடுங்க, ஃபுல்லாக பாடுங்க. ரெடி, ஸ்டார்ட்.
தேடினேன் தேவதேவா தாமரை பாதமே, வாடினேன் வாசுதேவா வந்தது நேரமே. ஞானவாசல் நாடினேன், வேதகானம் பாடினேன், காலம் காலம் நான் உன்னை தேடினேன் தேவதேவா தாமரை பாதமே. காதில் நான் கேட்டது வேணுகானாமிருதம், கண்ணில் நான் கண்டது கண்ணன் பிருந்தாவனம். மாயனே நேயனே மாசில்லாத தூயனே, ஆத்ம ஞானம் அடைந்த பின் தேடினேன் தேவதேவா தாமரை பாதமே. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா ராகவேந்திர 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 குருவே சரணம், குருவே சரணம்.
Next participants Gunaseelan.
நீங்க வச்சுக்கோங்க.
Sir ரெடிங்களா? Ready, start.
Sir, முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். அஹ் இந்த வாய்ப்பை வழங்கின எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா. வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா. வெற்றி கொடி கட்டு மலைகள் முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. வெற்றி கொடி கட்டு மலைகள் முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. கை தட்டும் ஒளிப்பட்டு நீ விடும் வெற்றி துளிப்பட்டு, பாறைகள் வெட்டி மலை விட்டு படையெடு படையப்பா. வெட்டி கிளி அல்ல நீ ஒரு வெட்டு புலி என்று பகைவரை வெட்டி தலை கொண்டு நடையெடு படையப்பா. வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா. வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா.
இன்னோர் உயிரை கொன்று ருசிப்பது மிருகமடா, இன்னோர் உயிரை கொன்று ரசிப்பவன் அரக்கனடா. யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்து உயர்ந்தவன் புனிதன். யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்து உயர்ந்தவன் புனிதன். நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. வெற்றி கொடி கட்டு, மலைகளில் முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. Thank you sir, thank you.
Sir start.
அழியாத உறவொன்று கண்டே, அதை பாடி ஆனந்தம் கொண்டே, நான் அழியாத உறவொன்று கொண்டே. மறவாது தேவன் என்னை பிரியாது ஜீவன், மறவாது தேவன் என்னை பிரியாது ஜீவன், அவரே என் அழியாத ஆன்மாவின் வேதம், அழியாத உறவொன்று கண்டே. வாழ்கின்ற காலங்கள் எல்லாம் வந்தாலும் தேவன் நம் தேவன், வாழ்கின்ற காலங்கள் எல்லாம் வந்தாலும் தேவன் நம் தேவன். நாம் அவர் அன்பில் வாழ்கின்ற வாழ்வு, நாம் அவர் அன்பில் வாழ்கின்ற வாழ்வு. இங்கு அதை மீறும் துன்பங்கள் அகதியில் ஏது, அதை மீறும் துன்பங்கள் அகதியில் ஏது, அழியாத உறவொன்று கண்டே. புறம் கூறும் நண்பர்கள் உண்டு, அவற்றிலும் நல் நண்பன் நீரே. புறம் கூறும் நண்பர்கள் உண்டு, அவற்றிலும் நல் நண்பன் நீரே. என் கஷ்ட காலங்கள் எல்லாம், என் கஷ்ட காலங்கள் எல்லாம் என்னோடு துன்பங்கள் சகித்தீரே ஐயா, என்னோடு துன்பங்கள் சகித்தீரே ஐயா. அழியாத உறவொன்று கண்டேன், அதை பாடி ஆனந்தம் கொண்டேன். நான் அழியாத உறவொன்று கண்டேன். மறவாத தேவன் என்னை பிரியாத ஜீவன், மறவாத தேவன் என்னை பிரியாத ஜீவன், அவரே என் அழியாத ஆன்மாவின் வேதம், அழியாத உறவொன்று கண்டேன்.
Sir D Balaji sir, கூடுமானவரைக்கும் ரெண்டு நிமிஷத்தில் கொஞ்சம் பாடுங்க சார்.
இல்லை, வேண்டாம், ஃபுல்லாக பாடுறோம்.
பெல்லு வைங்க, பெல்லு வைங்க. அந்த ட்ரிங்னு ஒரு பெல்லு வரும்ல,
இல்லை சார், அது பாடுறாங்க இன்ட்ரெஸ்டாக, நம்ம விட்டுடலாம். அதுதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபுல்லாக பாடுறேன்.
எப்படி டைம் ஆகலாம். சரி, ஒன்றும் இல்லை, நீங்கள் பாடுங்க. ரெடிங்க சார், Start.
Thank you.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டு இட்டு பூவாடை காரியம்மா தாயே நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உரிமை மேளம் தான் ஒலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி இங்கு வந்திடம்மா. மேல் மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரி ஆத்தாலே அழைக்கின்றேன், ஆடி இங்கு வந்திடம்மா, ஓடி வந்திடம்மா, இங்கு வந்திடம்மா. மேல் மலையனூர் அங்காளியே அம்மா மாக்காளி திரிசூலியே, மேல் மலையனூர் அங்காளியே அம்மா மாக்காளி திரிசூலியே. குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலம் காக்கும் தேவி அம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே அம்மா மாக்காளி திரிசூலியே. சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சிங்கரதம் மீதேறி அந்த தேரோடும் வீதியிலே, அந்த தேரோடும் வீதியிலே தாயே அழகாக வருபவளே, அம்மம்மா அந்தரியே சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே, அம்மா அந்தரியே சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே. ஆடி வரும் தேரினிலே தாயே அழகாக வருபவளே, அம்மம்மா மலையனூர் அங்காளியே, அம்மா மாக்காளி திரிசூலியே, அம்மா உன் ஆலய வாசலிலே அலங்கார தோரணமாம் என் தாய் அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளாம். ஆடி வரும் தேரினிலே தாயே நீ அசைந்து வரும் மாரியம்மா, ஆயிரம் கண்கள் கொண்டவளே, எங்க அங்காள ஈஸ்வரியே. அந்த திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா, அந்த திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா, அந்த மாவிளக்கின் ஒளியினிலே, அந்த மாவிளக்கின் ஒளியினிலே எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா, அம்மம்மா மாங்கல்யம் காத்திடம்மா, எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா, தாயே மாங்கல்யம் காத்திடம்மா, எங்க மக்கள் குறை தீர்த்திடம்மா. மேல் மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே அம்மா.